ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு தாங்க. நம்ம இந்த வீடு எங்கே இருக்குன்னு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் சித்தோடு ரோடுங்க, கொங்கம்பாளையம் எஸ்விஎன் ஸ்கூலுக்கு பேக் சைடே அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலே அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நமக்கு வடக்கு பார்த்த வாசலாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ஹாலோட சைஸ் வந்து பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பதினேழுன்ற சைஸில் கப்போர்டு ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தோம்னா பதினொன்றுக்கு ஏழுன்ற சைஸில் கிச்சன் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டோட்டலாக வந்து பார்த்தோம்னா ஒரு பெட்ரூம் வருதுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்ற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூமோட பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு அந்த அட்டாச் பாத்ரூம்லேயே வந்து யூட்டிலிட்டி ஏரியா வந்து பத்துக்கு அஞ்சுன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரான டிசைனில் வந்து டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டோட்டலாக வந்து பார்த்தோம்னா மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நியர்பையில் வந்து பார்த்தோம்னா எஸ்விஎன் ஸ்கூல் ஒரு ஒன் கிலோமீட்டர் இல்லைங்க, டூ கிலோமீட்டரில் நமக்கு இந்து கல்வி நிலையம், டிமார்ட் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் இல்லை வீட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா Yuthan Real Estate சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டோட்டலாக இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. Thank you.